இந்த பாடசாலையினுடைய ஆசிரியர்களே, அயல் பாடசாலையினுடைய ஆசிரியர்களே, அதிபர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் எனது மாலை நேர வணக்கங்கள். இந்த விளையாட்டு போட்டிக்கு என்னை அழைத்திருந்தார்கள். இந்த விளையாட்டு போட்டி நான் நம்புகின்றேன் சில நாட்களுக்கு முன்பாக நடந்திருக்க வேண்டியது. எனது வேலை பழக்கல் காரணமாக இந்த விளையாட்டு விழாவை அவர்கள் சிறிது நாட்கள் ஒத்தி வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த வகையில் என்னை நான் இங்கு வர வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்பட்டு அழைத்தமைக்கு முதல் கண் எனது நன்றிகளை நான் அவர்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த விளையாட்டு விழா உண்மையாகவே ஏற்கனவே கூறியது போன்று மிக வசீகரமாக மிக அற்புதமாக இது ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு விடயங்களும் நான் நம்புகின்றேன் பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருந்தது. தேசிய பாடசாலைகள், நகர பாடசாலைகள் நிச்சயமாக உங்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு நிறையவே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த விளையாட்டு விழா நடந்த பொழுது ஒவ்வொரு விடயதானங்களும் மிக சிறப்பாக ஒரு வித்தியாசமான முறையில் கிராமத்து பாடசாலை என்றில்லாமல் அல்லது ஒரு சிறிய பாடசாலை என்றில்லாமல் ஒவ்வொரு விடயங்களும் மிக அழகாகவும் அற்புதமாகவும் அது வரவேற்பிலிருந்து, உபசரணையிலிருந்து, விளையாட்டுகளிலிருந்து ஒவ்வொரு விடயங்களும் அவ்வாறு கையாளப்பட்டிருப்பது என்பது மிக சிறப்பாக இருந்தது. அது மாத்திரமல்ல, நான் தான் நான் நம்புகின்றேன் ஒரு பத்து நிமிஷம் நான் பிந்தி வந்திருந்தேன். இல்லாவிட்டால் அது நேரத்துக்கு குறிக்கப்பட்ட நேரத்துக்கு தொடங்கி அந்த விளையாட்டு விழா ஒவ்வொரு விஷயங்களுமே குறிக்கப்பட்ட நேரத்துக்கு நடந்து கொண்டிருந்ததும் மிக மிக சிறப்பாக இருந்தது. ஆகவே இவ்வாறு பல அம்சங்கள் என்பது நான் பெற்றோர்களுக்கு சொல்வேன், நகரப்புறத்தில் இல்லாத பல விஷயங்கள் இந்த ஆசிரியர்கள், அதிபர் இவர்கள் அதனை சரியான முறையில் இங்கு ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்களது ஐந்தாம் வகுப்புக்கு உட்பட்ட இந்த மாணவர்கள் அவர்களது ஜிம்னாஸ்டிக் இங்கு பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு ஒரு ஜிம்னாஸ்டிக் என்று மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிக்கொண்டு வருவது, ஒரு வார பயிற்சிக்குள் உங்களது குழந்தைகள் எவ்வளவு திறமைகளை வெளிக்காட்டி இருந்தார்கள். நீங்கள் ஒவ்வொரு பெற்றோரும் நீங்கள் பெருமைப்படலாம். உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக அவர்கள் செய்த அற்புதமான அந்த பயிற்சிகளுக்காக நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் அத்தனை பேரும் பெருமைப்படலாம். ஆகவே அந்த வகையில் குழந்தைகளை பயிற்றுவிப்பென்பது சாதாரணமான விடயம் அல்ல. ஒரு ஆசிரியரால் அல்லது ஒரு பயிற்றுவிப்பாளரால் பல சுலபமாக இதனை செய்துவிட முடியாது. ஆகவே நீங்கள் வீட்டில் ஒரு குழந்தையை நீங்கள் நீங்கள் வைத்திருப்பதற்கு படும் பாடு, நீங்கள் வீட்டில் ஒரு குழந்தையை படிப்பிப்பதற்கு படும் பாடு, ஆனால் அத்தனை குழந்தைகளையும் ஒன்றாக சேர்த்து அவர்கள் எவ்வளவு அழகாக இந்த பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள் என்பது உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய விடயம். நாங்கள் மிக நீண்ட ஒரு யுத்தத்துக்குள்ளால் வந்தவர்கள். எங்களது உரிமைகளுக்காக பல ஆயிரக்கணக்கான மக்களை, போராளிகளை இழந்தவர்கள். இடைக்காலத்தில் ஒரு முப்பது வருஷ காலம் நமது கல்வி பின்தங்கி போனது. நாங்கள் எல்லோரும் உரிமைகளுக்காக போராடி எமது உறவுகளை, சொந்தங்களை, பந்த பாசங்களை, கனவு, அதில் நாங்கள் இழக்கக்கூடாத அத்தனை வற்றையும் நாங்கள் இழந்திருக்கிறோம். பிரத்யேகமாக எமது கல்வி அந்த இடைப்பட்ட காலத்தில் நமது கல்வி என்பது காணாமல் போயிருக்கின்றது. மெடிக்கல் ஃபேக்கல்டிக்கும் என்ஜினியரிங் ஃபேக்கல்டிக்கும் போன மாணவர்கள் கூட தமது கல்வியை விட்டு எமது மக்களுடைய உரிமைக்காக போராட போய் உயிரையும் கொடுத்த சமூகம் எமது சமூகம். நாங்கள் யாரும் இங்கே வேலை வெட்டி இல்லாமல் எமது மக்கள் போராடவில்லை. எமது மக்கள் தமது எதிர்காலத்திற்காக, தமது சந்ததியினுடைய எதிர்காலத்திற்காக, இந்த மண்ணில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காக எமது மொழி, கலாச்சாரம், பண்பாடு என்பது காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, அதனது தனித்துவம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக எமது மக்கள் ஆயிரக்கணக்கான எமது மக்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இறுதி யுத்தத்தில் மாத்திரம் எழுபதனாயிரம் பேரை இழந்ததாக ஐநா சபையினுடைய குறிப்பு கூறுகின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு நெடிய போராட்டத்தினூடாக வந்திருந்தாலும் ஒரு குறிக்கப்பட்ட ஐந்து வருஷ காலத்திற்குள் எமது முன்னேற்றம் என்பது கிராமத்தில் இருக்கக்கூடிய இவ்வாறான ஒரு பாடசாலையினுடைய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம். ஆகவே நான் சொல்வேன், நாங்கள் தேசிய பாடசாலை, நகர பாடசாலை என்று நாங்கள் அலைவதை விடுத்து நிச்சயமாக உங்கள் ஒத்துழைப்பு இருக்குமாக இருந்தால், இந்த கிராம கிராமத்து மக்களுடைய ஒத்துழைப்புகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு பாடசாலையுமே நான் சொல்லு நான் சொல்வேன் நகர பாடசாலைகளை விட மிக உச்சபட்ச அது வினைத்திறன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடசாலைகளாக அது இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்னும் உண்மையாகவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், நீங்கள் பெரிய அளவில் பெற்றோர் வந்திருக்கிறீர்கள். அம்மாமார் மாத்திரம்தான் இதுக்கு வர வேண்டும் என்று இல்லை, அப்பா அம்மாரும் வரலாம். ஆனா அப்பா அம்மார் மிக மிக சொற்பம்.
வேலைக்கு போயிருக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் பிள்ளைகளினுடைய இந்த விடயங்களை அப்பா அம்மாரும் பார்க்க வேணும். பார்த்தா தான் அப்பா அம்மாருக்கும் தெரியும் என்ற பிள்ளைகள் எவ்வளவு சிறப்பாக செயற்படுறது மாத்திரமில்லை, அப்பா அம்மாருக்கும் ஒரு மன உந்துதல் வரும். இந்த கிராமத்து பாடசாலை எமது பிள்ளைகள் இவற்றை முன்னேற்ற வேண்டிய அவசியம். ஆகவே அடுத்த விளையாட்டு போட்டிக்கு வரும் பொழுது நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களது துணைவர்களையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று என்ற ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஆகவே சகோதர சகோதரிகளே, இது உண்மையாகவே நடந்து முடிந்த விளையாட்டு போட்டி என்பது மிக திறமையாக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. நான் அதிபருக்கும் ஆசிரியர்களுக்கும் இதை பயிற்றுவித்த அனைவருக்கும் நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். நிச்சயமாக இவ்வாறான பாடசாலைகளுக்கு உதவி செய்வதற்கும் எங்களுக்கும் ஒரு மன உந்துதல் வரும். இவ்வாறான பாடசாலைகள் முன்னேற்றப்பட வேண்டும். நிச்சயமாக இந்த பாடசாலைகளுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் இந்த கிராமத்திற்கு நாங்கள் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக தொடர்ந்தும் உங்களுக்கு அந்த உதவிகள் கிட்டும். உங்களது மாணவர்கள் படிக்க வேண்டும். அது வெறுமனே ஆசிரியர்களுடைய கையில் மாத்திரம் விட்டுவிடக் கூடாது. பெற்றோர்களாகிய உங்களது கைகளிலும் நிச்சயமாக இருக்கின்றது. அதனை உணர்ந்து உங்கள் பிள்ளைகளை சரியான முறையில் எதிர்காலத்திற்கு திட்டமிட்டு நீங்கள் அவர்களுக்கான கல்வியை வழங்குங்கள் என கூறி என்னை அழைத்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.